Namakkal மாவட்டத்தை பொறுத்தவரை மருத்துவத்துறையின் சார்பில் இந்த நாமக்கல் மாவட்டம் ஒரு தன்னிறைவு பெற்ற மாவட்டமாக உருவாக்குற பணிகள் முழுமையுறும் தருவாயில் இருந்து கொண்டிருக்கிறது. இன்னும் ஆறு ஏழு மாத காலங்களில் ரெண்டு மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனைகள் என்று பல்வேறு சிறப்பு வசதிகளோடு இந்த மாவட்டத்திற்கு வரவிருக்கிறது.
சார், இந்த புதிய வகை கொரோனா வந்து மக்களை பாதிக்கக்கூடியதா, அதுக்கு என்ன தமிழ்நாடு அரசு நடவடிக்கை எடுத்துருக்காங்க?
இல்லை, ஏற்கனவே கடந்த தொடர்ச்சியாக இது சொல்லி நிற்கிறோம். ஒன்றிய அரசும் இதுவரை எந்த விதிமுறை, அதாவது வழிகாட்டு நெறிமுறைகள் அப்படிங்கிற மாதிரி எதுவும் சொல்லலை. பொதுவாக தமிழ்நாடு அரசு மாண்புமிகு முதல்வர் அவருடைய வழிகாட்டுதலின்படி தயார் நிலையில் இருந்து கொண்டிருக்கிறோம். ஏறத்தாழ தொண்ணூற்றி ஐந்தாயிரம் படுக்கைகள் கொண்ட மருத்துவ கட்டமைப்பு இருக்கிறது. ஆக்சிஜன் வசதியை பொறுத்தவரை அதிமுக அரசு முடிவுற்றதற்கு பிறகு ஒரு இருநூறு மெட்ரிக் டன் அளவுக்கு மட்டுமே சேமித்து வைத்துக் கொள்ள முடியும் என்கின்ற நிலையில் அந்த அரசு விடைபெற்றது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சராக வணக்கத்திற்குரிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்றதற்கு பிறகு கொரோனா பாதிப்பு அதிகரித்து ஒரு ரெண்டாயிரம் மெட்ரிக் டன் அளவுக்கு ஆக்சிஜன் வேண்டும் என்கின்ற நிலை வந்தது. மாண்புமிகு முதல்வர் அவர்களுடைய துரிதகதி நடவடிக்கைகளின் காரணமாக இன்றைக்கு ஏறத்தாழ ஒரு மூவாயிரம் மெட்ரிக் டன் அளவுக்கு கூட சேமிக்கிற ஒரு வசதி அந்த இன்றைக்கு செய்து வைக்கப்பட்டிருக்கிறது. ஆக கொரோனா மாதிரியான பெரிய பாதிப்புகள் எது வந்தாலும் அதை எதிர்கொள்ளுகிற வகையிலான மருத்துவ கட்டமைப்புகள் தமிழ்நாட்டில் தயாராகவே இருக்கிறது. இந்த நிலையில் இப்போது வந்திருக்கிற இந்த கொரோனா பாதிப்பு என்பது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இறுதியில் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல உலகத்தை அச்சுறுத்திய இந்த கொரோனா பாதிப்பு படிப்படியாக பல்வேறு உருமாற்றங்களை பெற்றது. கொரோனா என்றும் ஆல்பா என்றும் பீட்டா என்றும் டெல்டா என்றும் டெல்டா பிளஸ் என்றும் கம்மா என்றும் கப்பா என்றும் ஒமிக்ரான் என்றும் பல்வேறு வகைகளிலான உருமாற்றங்களை பெற்றது. அந்த ஒமிக்ரானில் பல்வேறு வகைகள். இப்பொழுதும் கூட கடந்த மாதம் தமிழ்நாட்டில் கொரோனா பாதிப்பு ஒரு பத்து ஐந்து என்று வர தொடங்கிய உடனே ஒரு பத்தொன்பது மாதிரிகள் பூனேவில் இருக்கிற வைராலஜி டிபார்ட்மெண்ட்டுக்கு அந்த அது எந்த வகை கொரோனா என்பது குறித்தான ஆராய்ச்சிக்கு அனுப்பப்பட்டது. அவர்களும் அந்த ஆராய்ச்சி முடிவுகளை அறிவித்தார்கள். ஒமிக்ரானின் அது ஒரு வகை என்று அறிவித்திருக்கிறார்கள். அதை பொறுத்தவரை ஒரு வீரியமிக்க கொரோனா பெரிய அளவிலான பாதிப்பை ஏற்படுத்தான ஏற்படுத்தாத கொரோனா வகை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் இப்போது இந்த கொரோனா பாதிப்புக்குள்ளானவர்களுக்கு ஒரு மூன்று நான்கு நாட்கள் சளி தொல்லை, இருமல், தொண்டை வலி, காய்ச்சல் என்கின்ற அளவில் அந்த பாதிப்பிலிருந்து மீண்டு விடுகிறார்கள். என்றாலும் பொதுமக்களுக்கு துறையின் சார்பில் தொடர்ந்து சொல்லப்பட்டு வருவது, அதிக நாட்கள் காய்ச்சலோடு பாதிப்புக்குள்ளாபவர்கள், அதிக நாடு சளி சளி இருமலோடு பாதிப்புக்குள்ளாபவர்கள் அக்கம் பக்கத்தில் இருக்கிற அரசு மருத்துவமனைகளை அணுகி சிகிச்சை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள். இதையும் கடந்து பொதுவாகவே மரியாதைக்குரிய டபிள்யூஹெச்ஓவின் தலைமை விஞ்ஞானியாக இருந்த சௌமியா சாமிநாதன் அவர்கள் ஒரு ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் சொன்னார், இனிமேல் இது போன்ற வைரசுகளோடு தான் நாம் போராடி வாழ்ந்து தீர வேண்டும் என்கின்ற வகையில் ஒரு கருத்தை தெரிவித்திருக்கிறார். அந்த கருத்து தற்போது உண்மையும் ஆகியிருக்கிறது. எனவே இந்த கொரோனா பாதிப்புகள் வரும் போகும் என்றிருந்தாலும் கூட நிரந்தரமாக நாம் ஒரு நல்ல விஷயங்களை கடைபிடிக்க வேண்டும். அதாவது நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருப்பவர்கள், கர்ப்பிணி தாய்மார்கள், வயது முதிர்ந்தவர்கள், இணை நோய் பாதிப்புள்ளவர்கள், இதய நோய் பாதிப்பு, சிறுநீரக நோய் பாதிப்பு, ஹைப்பர் டென்ஷன் போன்ற பல்வேறு நோய் பாதிப்புள்ளவர்கள் பொது இடங்களில் கூடுகிற போது, தேவையற்ற பொது அந்த இடங்களில் அவர்கள் ஒன்று சேருகிற போது முகக்கவசங்களை அணிந்து கொள்வது நல்லது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, தனி மனித இடைவெளி, அடிக்கடி கைகளை கழுவிக்கொள்வது போன்றவைகள் எல்லாம் நல்லது என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. இவைகளையும் கடந்து பொதுவாக ஒருவர் இருமும் போதோ தும்மும் போதோ அவர்களுடைய இந்த நீர் திவலைகள் மற்றவர்கள் மேல் பட்டு அது பாதிப்பை உண்டாக்காத வண்ணம் கைகளை மறைத்து கொண்டு இரும வேண்டும், தும்ம வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. இது பொது சுகாதாரத்துறையின் பொது விதிகள், எப்பொழுதுமே இருக்கிற விதிகள், கொரோனாவுக்கென்று பிரத்யேகமாக விதிக்கப்பட்ட அந்த விதிமுறைகள் அல்ல. எனவே இந்த கவசம், முகக்கவசம் அணிவது என்பது பாதுகாப்பான ஒன்று. அதுவும் கூட பொது இடங்களில் நான் ஏற்கனவே சொன்ன நோய், இணை நோய் பாதிப்புள்ளவர்கள், வயது முதிர்ந்தவர்கள், நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருப்பவர்கள், கர்ப்பிணி தாய்மார்கள், இவர்கள் இதை கடைபிடித்தல் நல்லது என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
மருத்துவத்துறையில இப்போ மருத்துவர்கள் மற்ற பணியாளர்கள்லாம் இப்போ நிரப்பிட்டீங்க. இன்னும் காலி பணியிடங்கள் இருக்கா? அதை நிரப்பப்படும்.
காலி பணியிடம் ஒவ்வொன்றும் வரும்போது நிரப்பினே இருக்கிறோங்க. வர பதிமூணாம் தேதி கூட நூற்றி இருபத்தி ஒரு இந்திய மருத்துவ பணியிடங்களை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் வரவிருக்கிறார்கள். அதாவது சித்தா மருத்துவர்கள், யுனானி மருத்துவர்கள், ஹோமியோபதி, ஆயுர்வேதா மொத்தமே காலியாக இருக்கிறது அவ்வளோதான், நூற்றி முப்பத்தி ஏழு. இந்த நூற்றி முப்பத்தி ஏழு பணியிடங்களுக்கான பணியாணைகளை வருகிற பதிமூணாம் தேதி மாண்புமிகு முதல்வர் தரவிருக்கிறார். அதோடு இன்னொரு டெக்னிக்கல் ஐம்பத்தி ஆறு இது தொழில்நுட்ப பணியாளர்கள் அவர்களுக்கான அந்த பணியாணைகளும் மாண்புமிகு முதல்வர் தரவிருக்கிறார்.
ஐம்பத்தி ஆறு.
ஒரு நாற்பத்தெட்டு டென்டல் டாக்டருக்கு எம்ஆர்பியில் இன்டர்வியூ முடிஞ்சிருக்கு. இந்த நாற்பத்தெட்டு பல் மருத்துவர்களுக்கு எத்தனை பேர் தேர்வு எழுதினார்கள் என்றால் பதினோராயிரத்தி எழுநூற்றி இருபது பேர் தேர்வு எழுதினார்கள். தமிழ்நாட்டில் எண்பத்தி நான்கு மையங்களில் முப்பத்தி ஆறு மாவட்டங்களில் அந்த தேர்வு டாடா கன்சல்டன்சி நிர்வாகம் நடத்தியது. ஒரே ஒரு நாற்பத்தி எட்டு பல் மருத்துவர் பணியிடங்களுக்கு பதினோராயிரத்தி எழுநூத்தி இருபது பேர் தேர்வு எழுதி எட்டாயிரத்தி எழுநூறு பேர் தேர்ச்சியாகி அந்த தேர்ச்சி பெற்றவர்களிடமிருந்து ranking, certificate verification, communal rotation இவையெல்லாம் முடிந்து இந்த நாற்பத்தி எட்டு பேரை தேர்வு செய்யும் பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அநேகமாக அந்த நாலைந்து நாட்களில் அதுவும் முடிந்தால் மாண்புமிகு முதல்வர் கரங்களினால் அந்த ஆணைகளும் தரப்படும். அப்படி காலதாமதமானால் இன்னொரு நான்கு ஐந்து நாட்களில் அந்த பணியிடங்களும் நிரப்பப்படும். இப்படி இந்த பணியிடங்களை பொறுத்தவரை மிக மிக நேர்மையாக வெளிப்படை தன்மையோடு எம்ஆர்பி நிர்வாகத்தின் சார்பில் பணிகள் நிரப்பப்படுகிறது. அது மட்டுமல்ல, இந்தியாவிலேயே முதன்முறையாக இந்த துறையின் சார்பில் நிரப்பப்படுகிற பணியிடங்கள் ஃப்ரெஷ் கேண்டிடேட்டுக்கு கவுன்சிலிங் என்கின்ற வகையில் இதுவரை எந்த மாநில அரசாங்கமும் நடத்தியதில்லை. முதன் முதலில் பணிக்கு வருபவர்களுக்கு அவருடைய விருப்பத்தை கேட்டு அவருடைய சொந்த ஊர்களிலேயே பணியாற்றுகிற வகையில் ஃப்ரெஷ் கேண்டிடேட்டுக்கான கவுன்சிலிங்கும் நடத்தப்பட்டு தொடர்ந்து பணியாணைகள் தரப்பட்டு கொண்டிருக்கிறது. இப்பொழுது நிரப்பப்படவிருக்கிற பணிகளும் அப்படித்தான் கவுன்சிலிங் நடத்தி அவரவருடைய விருப்பத்திற்கு ஏற்ப தரப்படவிருக்கிறது.